Hi friends, welcome to Fourstar studios. வாங்க இன்றைக்கி ஒரு டேஸ்டியான கேரட் பீன்ஸ் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கல்யாண வீடுகளில் நீங்கள் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் ரொம்ப குயிக்காக இந்த கூட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா விதமான கார குழம்புக்கும் இந்த கூட்டு ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சட்டுன்னு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குக்கரில் தான் நம்ம காய் வேக வச்சுக்க போகிறோம். குழையாமல் எப்படி குக்கரில் வேக வைக்கிறதுங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் ரெண்டுமே ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். கேரட் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம், பீன்ஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்த்து வேக வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பாதி தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக தேவைப்படாது, பாதி தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு இப்போவே நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் காய்கறியில் உப்பு சார்ந்து வெந்து வரும் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வரட்டும். அப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் வச்சிங்கன்னா விசில் வரதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், காய்கறிகள் வந்து குழஞ்சு போயிடும். அதனால் குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்ட பிறகு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஸ்டீம் ரிலீஸ் ஆன பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். காய் வந்து குழஞ்சு போகாமல் நல்லா கரெக்டான ஸ்டேஜில் இந்த மாதிரி உங்களுக்கு வெந்து கிடைக்கும். அந்த பருப்புமே பாருங்கள் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கூட்டு செய்யும் போது உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த பருப்பு எல்லாமே இன்னும் கொஞ்சம் மேஷ் ஆயிரும் நம்ம குக் பண்ணும்போது. இப்போ இதுக்கிடையில் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கூட்டு தாளிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு வரமிளகாயை உடச்சி இதில் சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கிற அந்த பீன்ஸ், கேரட், பருப்பு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தேங்காய் அதோடைய பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒன்றா சேர்ந்து கொதித்து வந்த பிறகு நம்மளுடைய கூட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஆறும் போது நல்லா திக்காக இது மாதிரி வந்துடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த பீன்ஸ் கேரட் கூட்டு சுலபமாக செஞ்சிடலாம். எல்லா விதமான காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கும் நீங்கள் ரைஸ் கூட இதை சைடிஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.